சென்னை கடற்கரை தாம்பரம் மார்க்கத்தில் இயக்கப்படும் மின்சார ரயில் சேவை இன்று முதல் ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை தெற்கு ரயில்வே திரும்ப பெற்றுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் ஆகஸ்ட் 14 வரை 55 மின்சார ரயில் சேவை முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த அறிவிப்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இன்று முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை வழக்கமான காலை அட்டவணைப்படி பகல் நேர ரயில் சேவை இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் இரவு 10:30 மணி முதல் நள்ளிரவு 2:30 மணி வரை ஏற்கனவே அறிவித்தது போல் மின்சார ரயில்கள் இயக்கப்பட மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் முன்பு அறிவிக்கப்பட்டது போல ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.